சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க குருவே துணை. பாம்பன் குமர குருதாச திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதில் என்ன பார்க்க போகிறோன்னா திருவாசகம். இன்றைக்கு வந்து மாணிக்க வாசக பெருமானோட திரு நட்சத்திர திருநாள். அதனால் அவர் பாடிய திருவாசகத்துலேருந்து ஒரு பதிகம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த திருவாசகத்தோட விசேஷம் பார்த்தீங்கன்னா, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருக மாட்டார். சரிங்களா? அதனால் அந்த திருவாசகம் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வதினியேன்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் பாடியிருப்பார். எப்படின்னா, சிவபெருமானே உன் பாதத்தை நான் சிக்கென பிடிச்சிக்கிட்டேன்ப்பா, என்னை நீ காப்பாற்றுப்பா சொல்லிட்டு கதறி கதறி அழுத அழுகைக்கு பேர் தான் திருவாசகம் பேர். அதனால் அந்த மாணிக்க வாசகத்தை இந்த திருவாசக பாடம் ஊனினை உருக்குங்க, உள்ளொளி பெருக்குங்க. அதனால் இதை நீங்களும் பாடி கேட்டு உணருங்க. சரிங்களா? அதனால் வாங்க பதிகத்துக்கு போகலாம். பதிகம் எண் முப்பத்தி மூன்று, ப குழைத்த பத்து, திருப்பெருந்துறையில் அருளியது. ஆத்தும நிவேதனம். ஆத்தும நிவேதனம், இந்த ஆத்மாவே சிவபெருமான் அர்ப்பணம் பண்ணுறது ஆத்தும நிவேதனம். சிவா திருச்சிற்றம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. சிவகாமி அம்மை சமேத ஆனந்தமா நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன் உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையால் கனவாயமையாழ்வாய் பிழைத்தார் பொறுக்க வேண்டாவோ பிறை சேசடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன்னடியேற்கே. அடியேன் அல்லல் எல்லாம் முன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன் கொடியேர் இடையால் கூறாயம் கோவே ஆயன்றருளி செடி சேர் உடலை சிதையாது எத்துக்கு எங்கள் சிவலோகா உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போதுமே. ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றே போய்த்தோதான் ஏழை பங்காயம் கோவே. குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டது இறங்கிடாய் என் தோல் முக்கண் எம்மானே. மானே நோக்கி மணவாளா மன்னே நின் சீர் மரபேத்து ஊனே புகையன் தனை நோக்கி உடல பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே ஆட்செய்து கோனே கூவி கொல்லும் நான் என்றென்றுன்னை கூறுவதே. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ. வேறோர் பரிசிங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. வேண்ட தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் மயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய். வேண்டி நீ யாதருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லான் வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அன்றே எந்தன் நாவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையா என்ன யான் கொண்ட போதே கொண்டிலையோ. என்றோர் இடையூர் எனக்குண்டோ என் தோல் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய் மாய பிறவி உன் வசமே வைத்தேட்டிருக்கும் அதுவன்றி. ஆயக்கடவேன் நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காயத்திடுவாய் உன்னுடைய கடற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே. கண்ணா நுதலோய் கடல் இணைகள் கண்டேன் கண்கள் களி கூற என்னாதிரவும் பகலும் நான் அவையே என்னும் அது அல்லால். மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் கடற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. அழகே புரிந்திட்டு அடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்தருளாதே. குழகா கோல மறையோனே குழகா கோல மறையோனே கோவே கோனே என்னை குழைத்தாயே. குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. திருச்சிற்றம்பலம். இது பார்த்தீங்கன்னா குழைத்த பத்து, அது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அகம் குழஞ்சி குழஞ்சி அதை வந்து உருகி உருகி பாடுறது. இந்த பதிகம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எல்லாமே நல்லா அற்புதமாக இருக்குது. தேன் தான், தேன் வந்து முக ஐம்பத்தோரு பதிகமும் தேன். அதில் எந்த பக்கம் இனிக்கும் அந்த கசக்காய் கிடையாது, எல்லாமே அழகாக அருமையாக இருக்கும். அதனால் இந்த பதிகத்தை வந்து கேளுங்க, வாழ்வில் வளங்கள் பெறுங்க. வாழ்க வளமுடன், வளர்க சுயமுடன். இந்த பதிகை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.